Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 11ஆம் அதிகாரம் 25-26 வசனங்கள். அந்த சமயத்திலே இயேசு சொன்னது, பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆம் பிதாவே, இப்படி செய்வது உம்முடைய திருவுளத்துக்கு பிரியமாக இருந்தது. அல்லேலூயா. இதில் நம்ம பார்க்குறோம், வானத்துக்கு பூமிக்கும் பிதாவே, வானத்துக்கு பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இது பாலகர் என்பது சொல்வது என்னவென்றால், ஆவியில் எளிமை உள்ளவர்கள், தாழ்மை உள்ளவர்களை குறிக்கிறது. ஆவியில் எளிமை உள்ளவர்கள், தாழ்மை உள்ளவர்களுக்கே வெளிப்பாடுகளை தருகிற தேவனாய் இருக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். இவர்கள் பெருமைப்பட்டதுனால தான் அந்த சுவிசேஷத்தை கூட அவர்கள் தள்ளிவிடுகிறவர்களாக இருந்தார்கள். அதை தான் ஆண்டவர் மேற்கொண்ட நம்ம நேற்று முந்தின தினம் பார்த்தபோது ஆண்டவர் அந்த பட்டணத்தை எச்சரிக்கை கொடுக்கிற வசனங்களை நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து தான் ஆண்டவர் சொல்கிறார், வானத்துக்கு பூமிக்கு ஆண்டவரே, இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆம் பிதாவே, இப்படி செய்வது உம்முடைய திருவுளத்துக்கு பிரியமாயிருந்தது. ஆமேன். நாமும் தாழ்மையாயிருப்போம். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன். தாழ்மை உள்ளவனையே நோக்கி பார்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்மளை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. அவர் குயவன், நாம் அவருடைய கையில் இருக்கிற களிமண். நம்மளை எப்படி வணைய வேண்டும் என்று சித்தம் வைத்திருக்கிறாரோ அதன்படி அவரே நடத்துவார். நாம் ஒன்றே ஒன்று தான் செய்ய வேண்டும், முழுமையான அர்ப்பணிப்பு. நம்மளோட ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் அர்ப்பணித்து, ஆண்டவரே, என்னை உருவாக்கின நீர், என்னை படைத்தவர் நீர், எனக்கு விசுவாசத்தை துவக்குகிறவரும் நீர்தான், முடிக்கிறவரும் நீர்தான். ஆண்டவரே, அப்பா, எங்களுக்குள்ளே இருந்து நீங்கே வாழுங்க ஆண்டவரே, என்னே முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன், தத்தம் செய்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நாம் முழுவதுமாக ஆண்ட சமூகத்தில் அர்ப்பணிப்போமா? ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அதெல்லாம் தான் மத்தேயுல நம்ம மலை பிரசங்கத்தில் ஃபஸ்ட்டு பாக்கியவான்கள் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வர்றதே ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று ஆண்டவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். நாம் அந்த சிந்தையோடு, நாம் அந்த ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த ஆவியில் எளிமையை நாம் கடைபிடிப்போமா? இறுதி வரை அது நிலைத்திருப்போமா? தாழ்மையாக நம்மளை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. நாம் முற்றிலுமாக நம்மளை தாழ்த்த வேண்டும். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிற தேவன், தாழ்மையில் இருப்பவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன். நாம் ஜெபம் செய்வோமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே அடிமை எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் இடைப்பட்டு பேசிக்கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, அப்பா உமக்கு பிரியமாய் வாழ ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, எங்களுக்குள்ள ஆண்டவரே ஏதாவது பெருமைகள், மேட்டுமைகள், அகந்தைகள் இருந்தால் எல்லாத்தையும் எடுத்து போடுங்கப்பா. உம்முடைய சித்தத்தின்படி எங்களை வழி நடத்துங்க. எங்களையே முற்றிலும் முழுதுமாக தரை மட்டும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, ஞானிகளுக்கு ஆண்டவரே, ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. பாலகராகிய ஆவியில் எளிமை உள்ளவர்களுக்கு, தாழ்மை உள்ளவர்களுக்கு வெளிப்பாடுகளை தெரிகிற தேவன், மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே, எங்களை முற்றிலும் முழுமாக அர்ப்பணிக்கிறோம். அதன்படி வாங்க வாழ நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே இருந்து நீங்களே வாழுங்கப்பா ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே அப்பா, எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. முற்றிலும் முழுவதுமாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.